நாங்கள் வேலை செஞ்ச அந்த அன்பே நாட்கள் இனிமேல் திருப்பி அந்த கோல்டன் இயராக திரும்பி வரப்போகிறதில்ல. பணம் போட்டு எடுக்கிறவங்களை எல்லாரையும் முதலாளியாக நினைக்கக்கூடிய ஒரு பக்குவம் அவர்கிட்ட இருக்கும். முதலாளின்னு தான் கூப்பிடுவார் எல்லாரையும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல எங்களை வந்து ஷூட்டிங்க்கு 5 மணிக்கு நாங்கள் ஸ்பாட்டு கிளம்புனோன்னா 4:45க்கு நாங்கள் வந்து தாஷபராஷில் ஹோட்டலில் தங்கியிருந்தோம். 4:45க்கு ரூம் கதவை தட்டுவார். என்ன முதலாளி இன்னும் ரெடியாக இல்லையான்னு. அவர் குளிச்சு கிழிச்சு ரெடியாக வந்திருப்பார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு கொஞ்சம் வெக்கமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ டிஸ்டன்ஸ் போனோம், நீங்கள் காத்தால இவ்வளோ சீக்கிரம் இன்னும் ரெடியாகாமல் இருக்கீங்களேன்னுவார். இப்போல்லாம் நாங்கள் இருக்கிற முக்கால்வாசி ஹீரோக்களை நாங்கள் தான் போய் கதவை தட்டி கூப்பிடணுமே தவிர அந்த மாதிரி எங்களை தட்டி கதவை தட்டி கூப்பிடக்கூடிய ஒரு நடிகரை நாங்கள் இனிமேல் பார்க்க முடியாது. அவர் நடிகராகவே பழகலை எங்கிட்ட. அவர் காத்தால ஈவினிங் அவரை போய் பார்க்க போவோம். எல்லாம் ஸ்வெட்டர் போட்டு அதுக்கு மேலே கோட்டை போட்டு முடிஞ்சால் if possible over கோட்டை போட்டுக்கிட்டு அவரை போய் பார்க்க போவோம். அவர் பேர் பாடியாக உட்காந்துக்கிட்டு எங்களோட பேசிகிட்டு இருப்பார். என்னென்னு கேட்டால், என்ன சார் உங்களுக்கு குளிர் இல்லையானா, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறதில்ல, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உங்கள் உடம்புக்குள்ளே இருக்க ஹீட்டே உங்களுக்கு ப்ரொடியூஸ் ஆகும், நீங்கள் பண்ணுறதில்ல, அதெல்லாம் பண்ணாமல் உட்காந்து ஸ்வெட்டரையும் கோட்டையும் போட்டுக்கிட்டு எங்கேயாவது உள்ளே உட்காந்து ஹீட்டரை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி எங்களெல்லாம் கலாட்டா பண்ணுவார். அதே மாதிரி பொழுது போகலைன்னா சீட்டு விளையாட ஆரம்பிப்போம். சீட்டுக்கு வந்து எங்களோட உட்காந்து சீட்டு விளையாடுவார். ஆனால் காசு வச்சு சீட்டு விளையாட மாட்டார். தோற்று போனால் தலானியை தூக்கி தலையில் வச்சுக்கணும்னு சொல்லுவார். ரொம்ப ஒரு இனிமையான ஒரு நாட்கள். அதே போல் ஒரு தினம் அவுட்டோர் ஷூட்டிங்கில் சிம்லாவில் புதிய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து கொண்ட வேலையிலேன்னு ஒரு அதில் ஒரு வரி வரும். நாங்கள் எடுக்க போனது வந்து ஹிமாலயாசனுடைய ஒரு எக்ஸ்ட்ரீம். அங்கே சீனி பங்களோன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு அடுத்தாப்பில் சைனாவுடைய பார்டர் வரக்கூடிய ஒரு இடம். அந்த உயரத்தில் வந்து இந்த இடத்துல இருந்தால் சன் பின்னாடி இருக்குது. கரெக்டாக ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளே அந்த சன் இறங்கிடும். அந்த நேரத்தில் அந்த சன்ரைஸ் மாதிரி தெரியும் பார்க்க, சன்செட்டு தான் ஆக்சுவலாக. அந்த இடத்துல இந்த ஷார்ட்டை எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பாட்டை பாடிட்டு லிரிக்கை பாடிட்டு அவருடைய எம்ஜிஆர் மூவ் பண்ணால் அந்த சன் தெரியணும் அப்படின்னு இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி திருலோச்சந்தர் சொன்னார். சொல்லி முடிச்சுட்டு மாருதிராவை கூப்பிட்டு இவர் அந்த கேமரா சுந்தரம் தான் அதுக்கு ஒர்க் பண்ண வந்தார். அவர் சுந்தரத்தை கூப்பிட்டு இங்கே வச்சு எடுக்கலாமா கொள்ளாமா எல்லாம் பேசிட்டு இருந்தோம். சார் இது மேலே ஏறதுன்னா டைம் ஆகும் சார், அதுக்குள்ளேயும் போய் அவர் ஏறணும், சன்செட்டுக்குள்ளே நீங்கள் சொல்கிற டியூரேஷனுக்குள்ளே அங்கே போய் நிற்கணும் சார், முடியுமா சார்னா அங்கே நிற்கிறார் எம்ஜிஆர். நாங்களாம் ஷாக்கு. அதுக்குள்ளேயும் அந்த வேகத்தில் அது மேலே ஏறி போய் இவர் என்ன நினைக்கிறார், சன்செட் ஆகிட போகுது அப்படின்ற ஒரு பீயிங் எ டெக்னீஷியன் அவருக்கு தெரியும், அந்த டைம் வேல்யூ தெரியும். நல்லா கிடுக்கிடுன்னு போய் அந்த இடத்துல போய் நின்றுட்டார். நின்று எடுங்க திருலோக்கம், நீங்கள் டயத்தை வேஸ்ட் பண்ணால் இனிமேல் சன் இதாகிடும்னு சொல்லிட்டு அது வந்து சாதாரணமாக மூச்சு வாங்க அந்த ஹைட்டு வந்து ரொம்ப ஹைட் லெவல். அதில் போய் நின்று அங்கே நின்று எடுத்தது மறக்கவே முடியாது அந்த ஷாட். அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட், எந்தூசியாசம் வந்து ஒரு சின்ன ஒரு 20 வயசு பையனுக்கு கூட அந்த எந்தூசியாசம் இருக்குமான்னு சந்தேகம். அந்த மாதிரி அந்த ஹில் ஸ்டேஷனில் போய் நின்று அந்த டெக்னீஷியன்ஸுக்கு கோஆப்ரேஷன் பண்ணணும். ஏன்னா டைரக்டர் என்ன விஷுவல் பண்ணுறதோ அது இருக்கணும் அப்படின்ற ஒரு இது. பீயிங் டெக்னீஷியன், ஆர்டிஸ்ட் மாத்திரம் இல்லை, அவர் மற்ற ஆர்டிஸ்ட்கள் மாதிரி இல்லை, அவர் வெறும் ஆர்டிஸ்ட் இல்லை, அவர் டெக்னீஷியன். அதனால் அவருக்கு அதனுடைய வேல்யூ, இது என்ன மாதிரி வரும் சில்வர் லைட்டில் அப்படின்னு அவருக்கு தெரியும். அதுக்கு அவர் ஃபுல் கோஆப்ரேஷன் கொடுத்தாரு. அதே போல் பாச உணர்ச்சிக்கு அவருக்கு ஒரு எடுத்துக்காட்டு எனக்கு இன்றைக்கும் மறக்க முடியாது. சிம்லாவில் நாங்கள் ஷூட்டிங் நடக்க போகும்போது அங்கேருந்து மலையில் போய் போனோம். அப்போ டிசம்பர் மாதம் அது. ஸோ ரொம்ப சில்லுன்னு இருந்தது. எனக்கு த்ரோட் பெயின் வந்துருச்சு. ஸோ எல்லோரும் காரை விட்டு இறங்கி கீழே வரும்போது கால்கான்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குங்க. எப்படி நம்ம கூனூருன்னு இருக்கோ அல்லது பண்ணைக்காடுன்னு இருக்கோ அது மாதிரி கால்கான்னு சிம்லாவில் இருக்குது. அது வர்ற பாதையில் காரை நிறுத்திட்டு, சாரி சோலன்னு பேர் அந்த ஊருக்கு, சோலன்ற ஊரில் காரை நிறுத்திட்டு எல்லோரும் ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் சாப்பிட போயிட்டாங்க. என்னால் அந்த த்ரோட் பெயினில் உள்ளே போகிறதுக்கு இஷ்டப்படலை. நான் அந்த ஓவர் கோட்டை எடுத்து ரோல் பண்ணிவிட்டு தலைமாட்டுக்கு வச்சுட்டு காருக்குள்ளே படுத்து தூங்கிட்டு இருந்தேன். இவங்கெல்லாம் கூப்பிட்டு நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். திடீர்னு பார்த்தா யாரோ கண்ணாடி தட்டினாங்க. கண்ணாடிக்கு தட்டின உடனே நான் கார் கண்ணாடியை தட்டின உடனே ஏந்திரிச்சு கதவை திறந்து பார்த்தா ஒரு மஃப்ளரை சுற்றி அதில் ஒரு சூடாக பால் எடுத்துக்கிட்டு வந்து எம்ஜிஆர் நின்னார். எனக்கு அப்படியே ஷாக் ஆகி போச்சு. என்ன சார் நீங்களே போய் எடுத்துகிட்டு வரீங்க, எதுக்குண்ணா? நீங்கள் மலை பண்ணி என்னோடய ரூம் பையன் மலை பண்ணிட்டு கொடுத்து விட்ருக்கலாம், அல்லது உதவியாளர்களாக இருக்க யார்கிட்ட வேணாலும் கொடுத்து விட்ருக்கலாம், நீங்கள் ஏன் சார் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு கேட்டேன். எனக்கு தெரியும் அவங்கெல்லாம் கொண்டு வந்தால் நீங்கள் வேணான்னு சொல்ல போகிறீங்க, நான் கொண்டு வந்தால் நீங்கள் மாட்டேன்னு சொல்ல மாட்டீங்க, நீங்கள் குடிப்பீங்க, குடிச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த தொண்டை வலிக்கு சூடாக பால் குடிச்சிங்கன்னா உங்கள் தொண்டை வலிக்கு பெட்டராக இருக்கும், அதுக்காக தான் கொண்டு வந்தேன்னு சொல்லி கொடுத்தாரு. என் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. இன்றைக்கி நினச்சா கூட எனக்கு என்னால் அது தாங்க முடியல. அவ்வளோ ஒரு அஃபெக்ஷனாக, அதுவும் எத்தனை அது ஒரு ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஒரு மேலே இருக்கும் மேடில், அதுலேருந்து இறங்கி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. பின்னாடியே அவர் முத்துராமன் சார் மற்றவங்கெல்லாம் கூட வந்தாங்க. அவங்கெல்லாம் அசிஸ்டண்ட்டாக முத்துராமன் சார்லாம் ஒர்க் பண்ணாங்க, எல்லாம் வந்தாங்க. இருந்தாலும் அது தானே கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம், அந்த பாசத்தை தவிர வேறு ஒரு காரணமும் சொல்ல முடியாது. அவர் என்ன ப்ளீஸ் பண்ணி ஒன்றும் ஆக போகிறதில்ல. அப்படி இருக்கும்போது ஒரு அன்புன்றதுக்கு எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். அது உண்மையாகவே அது குடித்த உடனே எனக்கு தொண்டை வலியே பெட்டராக இருக்க மாதிரி இருந்தது. அந்த பாசத்தோடு குடித்த அந்த பால், நான் இன்றைக்கும் பால் குடிக்கும்போது எப்பாவது இருக்கும்போதெல்லாம் எம்ஜிஆர் ஞாபகம் தான் எனக்கு வரும். அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த பால் குடிக்கிற ஹேபிட்டே வந்திருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதர். அதே போல் ஒரு நாள் எங்களுடைய செட்டு அன்பேவா செட்டில் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருந்தது. அப்போ ஃப்ளோரிங்கில் பேப்பர் ஒட்டிக்கிட்டு ஒருத்தர் வயசான ஒட்டிக்கிட்டு இருந்தார். ஃபாதர் ஏதோ வந்து அந்த செட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிட்டு இருக்காரு. எம்ஜிஆருடைய கவனம் ஃபாதர் ஆமாமான்னு தலையாட்டிட்டு திரும்பி திரும்பி அந்த பேப்பர் ஓட்டுற வரையே பார்த்துக்கிட்டு இருந்தார்.
கொஞ்ச நேரம் ஆச்சு. அவர் அண்ணன் நீங்கன்னு ஏதோ ஒரு பேர் சொன்னார். எனக்கு அந்த பேர் ஞாபகம் இல்லை. நீங்களான்னு கேட்டார். அவர் ஏந்திரிச்சு போய் அப்படியே தகைச்சு பின்னாடி போக ஆரம்பித்தார். அவரை ஏந்திரிச்சு நின்னோன்னு அவர் முகத்தை அடையாளம் கண்டுக்கிட்டு அவர் கிருகிருன்னு போய் எம்ஜிஆர் வந்து அந்த அழுக்கு துணியில் இருந்தவரோட போய் கட்டி பிடிச்சிக்கிட்டார் அவரை. அவர் கையெல்லாம் கம்மு, கீழே பேப்பர் ஒட்டிக்கிட்டு இருந்தார் அவர். சொல்லிவிட்டு ஃபாதர்ட்ட வந்து இவர் பெரிய நாடக நடிகர், அந்த காலத்து பிரமாதமாக நாங்கள்லாம் சின்ன பாட்டு போடுற காலத்தில் இவங்க ராஜ பாட்டு போட்டவர் பாருங்கள், ரொம்ப கஷ்டமான நிலைமையில் இருக்கனால இங்கே வந்து வேலை செய்கிறாரு அப்படின்ற மாதிரியெல்லாம் எங்கிட்ட சொல்லிவிட்டு அவர் கூட இருக்க உதவியாளர்கிட்ட ஏதோ சொன்னார். அவர் போய் அவர் ரூமுக்கு கூப்பிட்டு போனார். அதுக்கப்புறம் அவர் வேலைக்கு வரலை. அநேகமாக வேலைக்கு வர வேண்டிய அளவுக்கு மேலே அவருக்கு என்ன கொடுக்கணுமோ அதை உதவி பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். அவர் என்னமோ ஒரு கிருஷ்ணரும் குச்சேலரும் சந்தித்த மாதிரி அந்த சந்திப்பு என் மனசுக்குள்ளே இன்றைக்கி நினப்பில் இருக்குது. ஒரு தரம் அந்த அன்பேவால் சரோஜாதேவி அவர்கள் வந்து ஒரு தாமரை குளத்துல இருந்து செடி எடுக்கணும், அந்த தாமரை பூ வேணும், இந்த பூவில் அந்த பூ இந்த பூன்னு சொல்லி மாற்றி மாற்றி சொல்லி அவரை தண்ணிக்குள்ளே இறங்கி வைக்கிற மாதிரி ஒரு சீன் அது. ஸோ அதை வந்து அருணாச்சலத்துக்கு ஸ்டுடியோவில் ஒரு குளம் இருந்தது, அந்த குளத்தில் எடுக்கலாம் அப்படின்னு இருக்கணும். அது வந்து கொஞ்சம் மட்டியாகவும் நல்லாவும் இல்லை. அப்போ வந்து நாங்கள் சஜஷன் கொடுத்தோம், இது ஸ்டுடியோக்குள்ளேயே இன்டோரில் வந்து நம்ம செட் பண்ணி கொஞ்சம் அதுக்கேற்றப்போல வாட்டர்லாம் கரெக்ட் பண்ணி பண்ணோம். இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் சாதாரணமாக நேச்சுரலாக நானே போய் அதில் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் எடுத்தார். கொஞ்சம் கூட ஃபஸ்ட் பண்ணாமல் அந்த ஜகதிக்குள்ளே போய் அதை எடுத்து இது பண்ணுற மாதிரி இருந்தார். எனக்கு அவர் எம்ஜிஆர்ட்ட மிகவும் பிடிச்ச ஒரு விஷயம், இன்றைக்கி வரையிலும் எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு ஹீரோவும் பாப்புலாரிட்டி ஆகிறதுக்காக ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் ஏதாவது ஒன்று தண்ணி அடிச்சுட்டு பேசுகிற மாதிரியோ அல்லது ஒரு சிகரெட்டை பிடிச்சிட்டு பேசுகிற மாதிரியோ, ஒரு பெரிய ஹீரோ ஒருத்தர் இருக்கார், அவர் தெலுங்கில் ஒரு படத்தில் ஒரு சைடில் இருந்து பீடியை இன்னொரு சைடுக்கு இப்படி மூவ் பண்ணுவார். அதை வந்து உடனே ஜனங்க பார்த்துட்டு அவரை மாதிரியே அந்த இருக்க எல்லாரும் பீடியை வச்சுக்கிட்டு இப்படி இப்படி நாக்கில் தள்ளிக்கிட்டு இருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு கிமிக் பண்ணுவாங்க. இது வந்து வடக்கையும் சரி தெற்கையும் சரி அல்லது எந்த பக்கத்தில் இருந்தாலும் சரி, ஈவன் கிட்டத்தட்ட ஃபாரின் ஹீரோஸை கூட எல்லாரும் ஒரு அதை வந்து ஒரு ஆக்டிவ் ஆக்ஷன், ஆக்டிங்னா இப்படியெல்லாம் பண்ணாதான் ஆக்டிங், இப்படி பண்ணாதான் ஜனங்களை கவர முடியும் அப்படின்னு நினைக்க போகும்போது அந்த மாதிரி எதுவுமே நெகட்டிவே இல்லாமல் பாசிட்டிவாக மட்டும் இல்லாமல் அட்வைஸும் கொடுத்து ஒவ்வொரு படத்துலையும் தனக்கு ஒரு மனித நேயத்தோட ஒரு பாட்டு, சிரித்து வாழ்ந்து பிற சிரித்து வாழ்ந்திட வேண்டும் பிற சிரிக்க வாழாதே அப்படின்ற மாதிரியோ ஒவ்வொன்றிலையும் ஒரு மெசேஜ் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு தன்மையை வலியுறுத்தி பண்ண ஒரே ஹீரோ. அதுவும் மற்ற எல்லா ஹீரோவை விட சூப்பர் ஹீரோவாக தன்னால் அதெல்லாம் பண்ணி வர முடியுன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக காட்டுறேன். அவருக்கு அப்புறம் இன்றைக்கி வரல எனக்கு வேறு யாரும் அந்த மாதிரி பண்ணலைன்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு அந்த விஷயத்தில் அவரை ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு குழந்தைகள்லாம் அவரை ஃபாலோ பண்ணாங்க. அப்போ அவர் நெகட்டிவ் பண்ணி தான் நெகட்டிவ் தான் ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, ஒரு சிகரெட் குடிக்கணும் அது இதுன்னு. அந்த மாதிரி இல்லாமல் எல்லாம் பாசிட்டிவாக அவர் பண்ணார். தாய் பாசம்னா என்ன, சகோதர பாசம்னா என்ன, எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு படத்துலையும் ஒரு பாட்டு, இந்த மாதிரி ஒரு மெசேஜ் சொல்கிறது, இந்த மாதிரி ஒரு நல்ல தன்மையை வளர்த்துக்கிட்டது எனக்கு அவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும். மனித நேயத்துக்கு இன்னொரு அருமையான எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நாங்கள் சிம்லாவில் போயிருக்கும்போது ஷூட்டிங் நடந்துகிட்டு இருந்தது. அப்போ நம்மளுடைய தமிழ் இனத்தை சேர்ந்த சில இராணுவ வீரர்கள் வந்து இங்கெல்லாம் முகாமெல்லாம் இருக்குதுன்னு சொன்ன உடனே எம்ஜிஆர் அவர்கள் வந்து சொன்னார், நம்ம போய் வாங்க, போய் ஷூட்டிங் முடிஞ்சோடனே ஈவினிங் போய் அவங்களெல்லாம் போய் பார்க்க போவோம், அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் பார்க்க போகலாம். நாங்கள் எங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்காக சார் அப்படின்னு சொன்னோம். இல்லை இல்லை, நீங்கள் வாங்க வரணும், நமக்காக நம்ம நாட்டுக்காக பாடுபடக்கூடிய சிப்பாய்கள் அவங்கெல்லாம் அடிபட்டு இதாக இருக்காங்க, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவங்கள போய் நம்ம பார்த்து ஆறுதல் சொல்கிறது தான் நம்ம மனிதத்தன்மை, நம்ம நாட்டுக்காக நம்ம செய்கிற ஒரு நல்ல காரியம், வாங்கன்னு சொல்லி எங்களெல்லாம் கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போனார். எங்களுக்கெல்லாம் அவ்வளோ தொலைக்கு அப்போ சீரியஸாக தெரியல. அப்போ தான் அங்கே போய் பார்க்கும்போது தான் நான் ரொம்ப ஷாக் ஆகி போச்சு. ஒருத்தருக்கு வந்து ஆல்மோஸ்ட்டு உடம்பு ஃபுல்லாக கட்டு இருந்தது. அவருக்கு போய் இவர் பக்கத்தில் இருந்து பேசிக்கிட்டு இருந்தார். பக்கத்தில் இருக்கவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ இவர் அவருக்கு தடவி கொடுத்துக்கிட்டு பேசினார். அப்போ அந்த கூட இருக்கவர் சொன்னார், இவர் யார் தெரியுமா தடவி கொடுக்குறவர், ஒரு சாதாரண மனிதர் இல்லை, அவர் ஒரு மிகச்சிறந்த கதாநாயகர், சிறந்த மனிதர், சிறந்த அரசியல்வாதி, உங்களுக்கு தடை கொடுத்துட்ருக்காரு, உன் மேலே இருக்க ஒரு பிரியத்தினால உனக்கு தடை கொடுக்குறாரு, நாட்டுக்காக நீ செஞ்ச ஒரு சேவைக்காக உனக்கு தடை கொடுக்குறாருன்னு சொன்னோன்னா அந்த ஆள் தாங்க முடியாமல் ஓன்னு அழுதுட்டார். ஆக்சுவலாக எங்களுக்கெல்லாம் பார்க்க அவ்வளோ ஒரு பெரிய இது, எனக்கு அதுக்கப்புறம் தான் அதனுடைய சீரியஸ்னஸ் தெரிஞ்சது. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகும்போது வெறும் கையோடு போகலை, நிறையா ஹார்லிக்ஸு வேறு என்னென்னமோ இதெல்லாம் ப்ரெட்டு இந்த மாதிரி எல்லாம் வாங்கி கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்து அவங்களுக்கு இன்னும் ஏதாவது தன்னால் செய்ய முடியுமா சார், அவங்களுக்கு உதவி செய்ய முடியுமான்னு கேட்டு நிறையா டொனேஷன்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணார். அந்த மாதிரி அவங்க மொழி தெரியாதவங்களை கூட அவங்க மேலே ஒரு மனிதாபிமானத்தோடு போய் பார்த்தது வந்து என்னால் மறக்கவே முடியாது. நான் இன்னொரு மறக்க முடியாத விஷயம், அவர் சீஃப் மினிஸ்டர் ஆகி உடம்பு சரியில்லாமல் திரும்பி வந்து இதெல்லாம் ஆனதுக்கப்புறம் நாங்கள் சம்சாரம் மின்சாரம் படத்தினுடைய சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷன் வச்சுருந்தோம். அப்போ அவர்கிட்ட அதுக்கு முந்தின அன்னைக்கு நான் ஷரீஃபாக இருந்தேன். அப்போ ஒரு கண்டலன்ஸ் மீட்டிங் ஒன்று இருந்தது பக்தவச்சலம் சாருக்காக. அப்போ அதில் வந்துருக்கும்போது நான் கேட்டேன், நாளான்னைக்கு அந்த சில்வர் ஜூப்ளி ஃபங்க்ஷன் வச்சுருக்கோம் சார், ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு சொன்னேன். என்னன்னு கேட்டார். சார், ஒவ்வொரு ஷீல்டும் கிட்டத்தட்ட 8 கேஜி வெயிட் இருக்குது, 8 கேஜி 8 பவுண்டு வெயிட் இருக்குது. நாங்கள் மார்பிள் ஸ்டோன் போட்டிருக்கோம். 164 ஷீல்டு மொத்தம், 184 சாரி 184 ஷீல்டு, ஒன்று ஒன்று இவ்வளோ வெயிட் இருக்குது. உங்களால் இவ்வளோ ஷீல்டை தூக்கி கொடுக்க முடியுமா? உங்களுக்கு ஃபிசிக்கலி உங்களுக்கு ஸ்ட்ரெயினாக இருக்குமா அப்படின்னு கேட்டேன். ஏன் நான் கொடுக்குறேன்? இல்லை சார், எல்லாரும் ரொம்ப ஆசைப்படுறாங்க, ஒரு சின்ன டெக்னீஷியன்லேருந்து பெரிய டெக்னீஷியன் வரலும் உங்கள் கையால் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க, இது உங்களால் கொடுக்க முடியுமான்னு. நான் கண்டிப்பாக கொடுக்குறேன், ஏன் நீ என்னத்துக்கு அப்படி இது பண்ணுற அப்படின்னு சொல்லி என்கிட்ட சத்தம் போட்டார். அப்புறம் ஷீல்டு கொடுக்குற போகும்போது என்னை ஒதுக்கிட்டு என் சன்னை கூப்பிட்டு என்னை தூக்கி வாங்கி அவர் கையில் கொடுக்கறதுக்கு நிற்கிறதுக்கு, நீங்கள் போங்க, உங்களால் தூக்க முடியாது, நீங்கள் தான் ரொம்ப ஹெவின்னு சொல்கிறீங்க, நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு என் சன்னை கூப்பிட்டு பக்கத்தில் நிற்க வச்சுக்கிட்டு கலாட்டா பண்ணார். அப்போ அது இந்த ஷீல்டு மேக்கர் கொஞ்சம் சரியாக பண்ணாதனால கை கொஞ்சம் கட் ஆகிட்டு அதில் பிளட் வந்தது. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சார் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கான்னு. இல்லவே இல்லை, இத்தனை பேர் கொடுக்கும்போது எனக்கு சந்தோஷமாக இருக்குனார். அவர் கொடுக்கறதுல ஒரு மகிழ்ச்சி இருக்கிறது எம்ஜிஆர் இருக்கிற அளவுக்கு வேறு யாருக்குமா இருந்திருக்குமான்னு எனக்கு சந்தேகம். அது பணமாக இருக்கட்டும், பொருளாக இருக்கட்டும், அந்த ஒரு நல்ல ஒரு கொடுக்கக்கூடிய மனசு. அந்த 184 பேருக்கும் எல்லாரும் சிரித்து சிரித்து சந்தோஷமாக வாங்கி அத்தனை பேரையும் கூப்பிட்டு அவங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்படுவாங்கன்னு ஃபோட்டோகிராஃபர் கூப்பிட்டு நில்லுன்னு கூப்பிட்டு நிற்க வச்சு வாங்கிட்டு அவங்க வேகம் வெக்கமாக போனாங்கன்னா கூட கூப்பிட்டு நிற்க வச்சு அவங்களெல்லாம் ஒருத்தரும் ஃபோட்டோ எடுத்துட்டு எல்லாம் முடிஞ்ச உடனே என்ன முதலாளி உங்களுக்கு திருப்தி தானா இன்னைக்கு அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி ஒரு அந்த பொசிஷனில் இருக்கும்போது கூட அந்த மனித நேயத்தோட அந்த அத்தனை பேரும் தங்கிட்ட வாங்கணுன்ற ஒரு ஆசைப்படுறாங்க, அதை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் இனிமேல் இந்த மாதிரி ஒரு மனிதரை நம்ம பார்க்க போகிறோமா நம்ம வாழ்க்கையிலன்றது எனக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு கனவு மாதிரி இருக்குது. இப்படி ஒரு சீஃப் மினிஸ்டர் நம்மகிட்ட பிரியமா, அன்பா, பாசமா, ஒரு மனிதரா, இவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்து எல்லா விதத்துலையும் ஒரு சிறந்த மனிதர். ஆனால் அதே சமயத்தில் சிம்பிளிசிட்டி, மனிதநேயம் அப்படின்றதுக்காக எவ்வளவு விட்டு கொடுக்க முடியுமோ அவ்வளோ விட்டு கொடுத்தாரு. என்னுடைய வாழ்க்கையில் நான் இன்னொரு தரம் இந்த மாதிரி ஒரு மனிதரை பார்க்க முடியுமான்னு தெரியல.